கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நாள் ரெண்டு நாளுக்கு வந்து தேர் நிறைய பேர் வந்து ஆறாம். இந்த வீடியோல நீங்க எதை பத்தி பார்க்க போறீங்கன்னா, இப்ப நான் நிக்கிற இடம் வந்து மாத்தளை முத்துமாரியம்மன் கோயில்ல தான் நிக்கிறேன். நேற்று நாங்க யாழ்ப்பாணத்துல இருந்து மாத்தளைக்கு வந்து நாங்கள் இப்ப நான் நிக்கிறது வந்து மாத்தளை முத்துமாரியம்மன் கோயில்ல. இன்றைக்கு வந்து தேர் திருவிழா வந்து நடக்குது. இலங்கையில இருந்து எல்லா இடத்துலயும் வந்து இந்த தேர் திருவிழாவை பாக்குறதுக்காண்டி மக்கள் வந்து வந்திருக்கணும். எனக்கு பின்னுக்கே நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அதிகமான மக்கள் வந்து வந்திருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி இங்க வந்து என்ன சிறப்பு அம்சம்னா அஞ்சு ரதம் அஞ்சு ரதம் வந்து அப்படியே வெளி வீதியை சுத்தி வர்றது. கிட்டத்தட்ட இப்ப எங்க ஊர்ல எல்லாம் தேர் வந்து இழுக்கிறண்டா ஒரு ஒரு குறிப்பிட்ட நேரத்துல இழுத்து முடிஞ்சிடும். ஆனா இங்க வந்து அப்படி இல்லை. இங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நாள் ரெண்டு நாளுக்கு வந்து தேர் வந்து அப்படியே வீதியை விளம்புற காட்சியை நீங்க பாக்குற மாதிரி இருக்கும். வாங்க பார்க்கலாம். நாங்க வந்து இப்ப சரியா ஒரு பன்னெண்டு மணி அப்படிதான் வந்தாங்க. ஆஹ் தேர் வந்து இழுக்க தொடங்கின நேரம் வந்து ஒரு பத்தரை அப்படிதான் தொடங்கினதாம். நாங்க வேற லேட் ஆயிட்டு அதனால வெளி வீதியில இருக்கிற தேரை வந்து போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி நானும் உங்களுக்கு வீடியோ ஆடுறேன். இப்போ அந்த சேனலுக்கு முதல் தரம் பாடுறதா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கோயில் உள்ளுக்கு வந்து பாருங்க, அதிகமான மக்கள். உள்ளுக்கு வீடியோ எடுக்கலாம்னு தெரியல, எடுக்க கூடாதுதான். பாப்போம். அப்படி நான் இதுல இருந்து அப்படியே காட்டுறேன். உள்ளுக்கு வந்து வெளியில நிக்கிற ஆட்களை விட உள்ளுக்கு வந்து அதிகமான மக்கள் நிக்கணும். நாங்க வந்து உள்ளுக்கு வந்து வந்தது என்னத்தை கண்டா சாமி கும்பிட்டு அப்படியே ரதத்தை போய் பார்ப்போம். ஏன்னா கோயில் உள்ளுக்கு வந்து பூசை நடக்குது. அதே மாதிரி கோயில் உள்ளுக்கு பாருங்க, இவ்வளவு மக்கள் வந்து நிறைய பேர் வந்து ஆறாம் பேர் இருக்கணும். நாங்க வந்து கோயில் உள்ளுக்கு வந்து சாமி கும்பிட. அடுத்து இங்க வந்து பூஜை தட்டு விலை போட்டு பாருங்க நானூறு. அதே மாதிரி சாதாரண வச்சது வந்து நூறு. மாத்தளை முத்துமாரியம்மன் கோயிலில் என்ன ஒரு சிறப்பம்சம் என்னென்னா, எனக்கு பின்னுக்கு இருக்கிற இந்த ராஜகோபுரம் கிட்டத்தட்ட நூற்றி எட்டு அடி உயரமான ராஜகோபுரம் தான் மேலே கட்டியிருக்கு. பாருங்க எப்படி இருக்குண்டு. ஓ my God. கோயிலுக்குள்ளுக்கு வந்து சுவாமி எல்லாம் கும்பிட்டுட்டு வெளியில வந்துட்டாங்க. வெளியில வந்த இடத்துல தற்செயலாக நடந்த ஒரு சம்பவம். இந்தியாவில வந்து ட்ரோன் ட்ரோன் அளவு பாருங்க வந்து பர்சன்ட். இது வந்து உள்ளுக்கு வந்து அந்த பூக்களை வச்சு பிச்சு அதை வந்து அதுக்கு கொட்டி பாக்ஸுக்கு ஃபில் பண்ணிட்டு மேலே வந்து சுவாமி வந்து அந்த வீதி உலா போய்க்க வந்து மேலே இருந்து கொட்டினங்களை பாப்போம். கொட்டைக்கு நான் வீடியோவில் பார்த்தேன், நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். அப்படியே போவோம், நடந்து வாங்கோ. வெளியில பஞ்ச ரதம், அந்த பஞ்ச ரதத்தை நாங்கள் போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. வாங்க அப்படியே போவோம். எங்க பார்த்தாலும் ஆக்களாவே இருக்கு, நிறைய பேர் நிக்கணும். மத்தியானம் சாப்பிடவும் இல்லை, மரத்தை தேடி பார்க்கணும். சாப்பிட்டு தான் அப்படியே மிச்ச இடங்களை தென்ப சுத்தி பார்க்கலாம். அடுத்த வழியில இதுல ஏதோ வேலையெல்லாம் நடக்குது.
தேர் வந்து வெளி வீதி போயிட்டுது. ஆனா அதை பாக்குறதுக்கு முன்னே சாப்பிட்டு வருவோம். ஆஹ் இந்த கோயிலுக்கு பின்னே தான் வந்து மடம் இருக்காம். அங்க வந்து சாப்பாடு ஓடிக்கணும் பின்னேரம் பிறையும். அதுக்கு முன்னம் சாப்பாடு முடிகிறது இடையில சாப்பிட்டு அப்படியே நான் உங்களுக்கு தேர் வந்து வெளி வீதியில இருக்கிறத நான் வீடியோல காட்டுறேன். அப்படியே வாங்க போ. காலமையில இருந்து சாப்பிடல. இந்த பக்கம் தான் பின்னுக்கு வந்து ஒரு மடம் ஒன்று இருந்தேன். இங்க வந்து அன்னதானம் குடிக்கணும்னு சொல்லிச்சுன்னா சரின்னு வந்து பார்த்தா உள்ளுக்கு வந்து போயிடலாம் கிடக்கு. ஏன்னா உள்ளுக்கே வந்து நிறைய பேர் நிற்கணும், வெளியில அதே விட நிறைய பேர் நிற்கணும். சாப்பிட்டு தான் வெளி இடங்களை வந்து சுத்தி பார்க்கலாம். ஏன்னா காலமையில இருந்து சாப்பிடவே இல்லை. கொஞ்சம் ஒன்று நசிச்சிருவாங்கடா டேய். உள்ளுக்கு வந்து போயிடலாம். அது போல இருக்கிறதுக்கு இடமே இல்லை, உள்ளுக்கு அனுப்பிட்டாங்க. இதுல எங்க இருந்து சாப்பிட்றேன்னு தான் தெரியாம இருக்கு. போராடி ஒரு லைன் ஒன்று பிடிச்சி இதுல இருக்கிற ஒரு பந்தியில ஆஹ் சாப்பாடு முறையில வெயிட் பண்ணி நினைக்கிறோம். சாப்பிட்டுட்டு போவோம். இங்க வந்து சாப்பாடு நல்லா இருக்கும். நான் முதல்ல வந்து சாப்பிடல, பார்த்ததை வச்சு நான் சொல்றேன். ஆஹ் இந்த இதுக்கு வந்து இப்போ மொத்தமாக ஒரு அஞ்சூறு பேருக்கு மேலே ஆக்கள்லாம் வந்து இருந்து சாப்பிட நினைக்கிறோம். அந்த அஞ்சூறு பேரில் நாங்களும் ஒரு ஆள் அப்படியே சாப்பிட்டுட்டு வந்து வெளி வீதியில் இருக்கிற தேரை போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இன்னும் அங்கே பார்க்கவே இல்லை. உள்ளுக்கு சாப்பிட வந்துட்டோம். தேரை காட்டாமல் சாப்பிட வந்துட்டோம்னு சொல்லி கமெண்ட் பண்ணி விட்டுறாங்க. ஏன்னா பசி, சாப்பிட்டா தான் எனர்ஜியாக அங்கால எல்லா இடங்களையும் பார்க்கலாம். விடிய விடிய இங்கே நிற்கணும். ம் காணும் காணும் காணும். சுடு சுட சுட வெள்ளைச்சோறும் சாம்பார் தந்துருக்கேன். இது வரைக்கும் கோயிலில் வந்து வெள்ளைச்சோறும் சாம்பாரும் இல்லை தான் ஃபஸ்ட் டைம். நல்லா இருக்கு. உணவு வேணுமே. அடுத்தது வெளியில போகணும். நாங்கள் முன்னுக்கு வந்து ட்ரிங்க்ஸ் குடிக்கணும். இதெல்லாம் வந்து இலவசம் தான். வேண்டுவோம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் முடிஞ்சிருவோம். ஓகே, ஒரு கப் ஒன்று வேணுனாங்க. ஒன்றை ரெண்டு பேரும் குடிப்போம். அதே மாதிரி இதுல கொடுக்குற இலவசமா இந்த ட்ரிங்க்ஸ் மாதிரி நிறைய இடத்துல இன்னும் குடிக்கணும். நல்லா இருக்கு. இதுல பாருங்க, கடைசியா வந்த ரதம் இதுல இருக்கு. அதே மாதிரி லைனுக்கு வந்து பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அப்படி நான் கிட்ட போய் காட்டுறேன்னு ஒரு ஒரு ரதத்தை எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இந்த ரோட் வந்து பிளாக் பண்ணியிருந்தோம்.
எனக்கு ரொம்ப பிடிச்ச கேம் டாஃபீஸ், லாலிபாப்ஸ், ஹெல்த்தியான மேக்ஸ் அண்ட் Strawberry.
மேல வந்து பூசை நடக்குது. அதே மாதிரி அதுல வந்து நாலு அப்படி இந்த ரோட்டை பாருங்க. இப்போ ஒரு சரியா ஒரு ரெண்டு மணி ஆகுது. இந்த டைமுக்கே வந்து இதால போயிடாம இருக்கு. ஏன்னா அவ்வளவு கிரௌட் வந்து இந்த இடத்துல இருக்கணும். இன்னும் இருள இருள தான் வந்து இங்க வந்து ஆக்கள் வந்து நிறைய பேர் வருவினமாம். அதுல மேல கச்சேரி எல்லாம் நடக்குது. இது
மே மாதம் பத்தாம் தேதி வரை தங்க ஆபரணங்களை கொள்வனவு செய்யும் தங்க நாணயங்கள் பரிசாக வழங்கப்படும்.
ஏப்ரல் விசேட விலைக்கழிவுகளுடன் பரிசு பொருட்களும் வழங்கப்படும்.
Kokilan jewellers private limited.
இலக்கம் நூற்று முப்பது இலங்கையில் நாற்பது வருட கால முதல் தர சேவை வழங்குநர்கள் ரேஷ்மா கவரிங் நகைகள்.
இந்த இடத்துல எல்லாம் ஐஸ்கிரீம் வந்து ஃப்ரீயா குடிக்கணும். ஒன்று இல்ல ரெண்டு என்ன ஏன்னா நீ குடி. அதுல வந்து ட்ரிங்க்ஸ் குடிக்கணும். அதே மாதிரி எல்லா இடத்துலயும் வந்து இலவசமா உணவு வழங்கினோம். இந்த இடத்துல பாருங்க, இந்த இடத்துல வந்து நிறைய பேர் பூசை செய்யறதுக்கான நிக்கணும். இவ்வளவு பேரும் பூசை செஞ்சு முடிஞ்ச அப்புறம் தான் இந்த தேரை வந்து இழுக்க வழிக்கிடணும். பஞ்சரதம் வீதியில வர்ற வீதியில நாங்க நிக்கிறோம். இதுல வந்து முதலாவது வந்து இதுல இருக்கிற ரதம் வந்து இதுல வந்து பிள்ளையார் இருக்கிறார். அதே மாதிரி ரெண்டாவதுல வந்து முருகன், மூன்றாவதுல வந்து சிவனம்பாள், நாலாவது ரதத்துல வந்து அம்பாள், அஞ்சாவது ரதத்துல வந்து யார் வாரன்னா சண்டேஸ்வரி. அதே மாதிரி இங்கால வந்து பாருங்க, நிறைய இடத்துல வந்து இவ்வளவு மக்கள் வந்து வந்து கொண்டு நிக்கணும்னு போக போக ஆக்கள் வந்து கொண்டு தான் நிக்கணும். இந்த லைன்ல எல்லாம் பாருங்க, இங்கால வந்து நிறைய கடையெல்லாம் இருக்கு.
கடைசியாக அதில் வந்து வீடியோவில் பார்த்துருப்பீங்க அந்த நடன நிகழ்வு. அது வந்து யாழ்ப்பாணத்தில் நீங்கள் வந்து பார்க்கவே மாட்டீங்க, அரிது. ஏன்னா யாழ்ப்பாணத்தில் அப்படி செய்யவே மாட்டோம். அது இங்கே வந்து இப்போ அந்த மலை சைடில் வந்து அது ஒரு வித்தியாசமான நிகழ்வாக இருக்கும், நல்லா இருக்கும். ஆனால் பார்த்து உங்களுக்கு யாருக்காச்சும் தெரிஞ்சால் அது அது என்னதுக்காண்டி அந்த நடன நிகழ்வு வந்து நடக்கிறேன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. இந்த இடத்த பாருங்க, இவ்வளோ வெளியாண்டு இருக்கு. அதே மாதிரி அங்கால பாருங்க, அங்கால வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து அங்கால வந்து நிறைய மக்கள் இருக்கணும். அதே மாதிரி ரதம் வந்து ஒரு ஒரு கோயில் வாசல்ல இருந்து ஒரு ஐம்பது மீட்டர் நூறு மீட்டர் கூட இங்கால இன்னும் பெறவே இல்லை. இவ்வளோ நேரம் செல்லுது. நாளைக்கு விடிய இதே டைமுக்கு இழுத்த முடியுமான்னு சொல்லினோம். நாளைக்கு வரைக்கும் நிக்கலாது. பாப்போம் என்ன நடக்குதுன்னு. பிரியா தந்த சின்ன ஐஸ் பழம் அதில் வச்சு பிரியா கொடுத்த பேர் வேண்டி குடிச்சு நிற்கிறோம்.
சிறந்த பூஜை பொருட்களை வழங்குவதில் முன்னோடிகளாக இருக்கின்றார்கள் காவடிமார்.
මාතලේ S I T Abacus නොකඩවා සමස්ත ලංකා ශූරතාව සහ පෝලන්ඩ් ලෝක වාර්තාව තැබූ.
தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் ஆறு ஆறு இரண்டு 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 நான்கு
ரெஸ்டாரண்ட்ல.
கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல இழுத்துட்டு நிப்பாட்டினோம். ஒரு பத்து மீட்டர் கூட வராது. கடைசி அந்த தேரை இழுத்துச்சுன்னா ஒரு கொஞ்சம் இடத்துல வச்சு நிப்பாட்டிச்சு திரும்ப. விடியல இருந்து வேண்ட வேண்டாம ஒரு அளவு கணக்கு இல்லாமல் இருக்கு. அப்போ பார்த்தா செவிலன், இப்போ பார்த்தா ரோஸ், அதுக்கு முன்ன ஒரு ஐஸ்கிரீம், நிறைய சர்வத்தன்னு சொல்லிடல. அது ஏதோ ரோஸ் கலர்ல ஏதோ கரைச்சிருக்காங்க. குடிச்சு பாரு. விடிய பதினோரு மணிலேருந்து ஒரு இப்போ ஒரு மூன்று மணி, விடிய பதினோரு மணிலேருந்து இப்போ ஒரு நாலு மணி வரையும் நட நடையாக நடந்து காலையில் ஏழாம் போயிட்டு இப்போ சரி வராது. ஒரு கட்டத்துக்கு பிறகு கோயில் கோயிலுக்கு பின்னுக்கு வந்து இருக்கிற மாதிரி ஒரு இடம் உண்டு, நல்ல இடம். ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் திரும்ப போகணும். ஆனால் இங்கேயே இப்போ இந்த ஊர்லேயே இருக்கிற ஆட்கள் வந்து இப்போ இப்போ தேர் இழுப்பினம் தானே, இழுத்து போட்டு வேறு ஆட்கள் மாறிடணும். அந்த கயிறு வந்து விழக்கூடாது தானே. இப்போ இன்றைக்கு ரெண்டு நாளைக்கு இந்த தேர் வந்து இழுக்கணுமா, ஆனால் அந்த தேரில் இருக்கிற அந்த கயிறு வந்து விழாது. இப்போ ஒரு ஒரு ஆட்கள் வந்து மாற்றி கொண்டே இருப்பினுமா. அதே மாதிரி இப்போ இங்கே இருக்கிற ஆட்கள் வந்து வீட்டை போயிட்டு கொஞ்ச நேரம் இருந்து ரிலாக்ஸ் ஆகிட்டு தான் போயிடணும். இப்போ நாங்கள் வந்து வீட்டை போயிட்டு ரிலாக்ஸ் ஆகிட்டு வரையில, ஏன்னா நாங்கள் வந்தது வந்து தூர இடத்துல இருந்து, அதால் கோயிலில் இருந்துட்டு தான் நாங்கள் போகணும். அவன் இரவுக்கு என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி நான் அதையும் இந்த வீடியோவில் நான் ஆட் பண்ணிடுறேன்.